வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்பு செய்திகள். ரணில் மற்றும் மஹிந்தவிற்கிடையில் விரைவில் முக்கிய சந்திப்பு. தமிழர் தரப்பில் பொது வேட்பாளருக்கு சாத்தியமில்லை, ராஜாங்க அமைச்சர் தெரிவிப்பு. வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு பின்னர் ஒரு தமிழ் தலைமையை இன்னும் அடையாளம் காணவில்லை, சார்ல்ஸ் நிர்மலநாதன் எம்பி பகிரங்கம். வாடிக்கையாளர்களுக்கு மக்கள் வங்கி விடுத்துள்ள முக்கிய அறிவித்தல். வெங்காய ஏற்றுமதிக்கு அனுமதி, தடையை நீக்கியது இந்தியா. இன்றைய தினமும் இடியுடன் கூடிய மழை, மக்களுக்கு அவசர அறிவித்தல். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்சவுக்கும் இடையில் விசேட சந்திப்பு அடுத்த வாரம் நடைபெறவுள்ளது. இந்த சந்திப்பில் மொட்டு கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச உட்பட அந்த கட்சியின் முக்கியஸ்தர்கள் சிலரும் கலந்து கொள்ள உள்ளனர். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நாடாளுமன்ற தேர்தலை பெறும் மொட்டு கட்சியின் முயற்சி தோல்வியில் முடிவடைந்துள்ளது. அதேபோல் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்குவது தொடர்பில் மொட்டு கட்சி இரு அணிகளாக பிளவுபட்டு வருகின்றது. இந்த நிலையில் ஜனாதிபதி ரணிலுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்க வேண்டும் என அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க உள்ளிட்ட அமைச்சர்கள் வலியுறுத்தி வருவதுடன் மேற்படி சந்திப்பு இடம்பெறவுள்ளது. இதன்போது ஜனாதிபதி தேர்தல் குறித்து மொட்டு கட்சியின் நிலைப்பாடு என்ன என்பது ஜனாதிபதிக்கு உத்தியோகபூர்வமாக தெரியப்படுத்தப்படும் என அறிய முடிகின்றது. தமிழ் கட்சிகள் மற்றும் அரசியல் அனுபவம் வாய்ந்தவர்கள், புத்திஜீவிகள் என எல்லோரும் ஒன்றிணைந்து ஜனாதிபதி தேர்தலுக்கான தமிழர் தரப்பில் பொது வேட்பாளரை நிறுத்துவது சாத்தியமில்லை என்ற முடிவினை எடுப்பார்கள் என எண்ணுவதாக கிராமிய பொருளாதார ராஜாங்க அமைச்சர் கே மஸ்தான் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தமிழர் தரப்பில் பொது வேட்பாளரினை நியமிப்பது தொடர்பாக ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் கருத்து வெளியிட்ட அவர், ஜனாதிபதி தேர்தல் இன்னும் அறிவிக்கப்படவில்லை என்றாலும் அக்டோபர் மாதம் முதலாம் இரண்டாம் கிழமைகளில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதன் காரணமாக இவ்வாறான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. என்னை பொறுத்தவரை ஜனாதிபதி தேர்தலுக்கான தமிழ் தரப்பிலான பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டு வெற்றி அடைவார் என்றால் பரவாயில்லை. ஆனால் ஜனாதிபதி தேர்தலினை பொறுத்தவரையில் தேசிய கட்சியை சார்ந்த ஒருவரே வெற்றி பெறுவார் என குறிப்பிட்டுள்ளார்.
வடக்கு கிழக்கு மலையகம் கொழும்பை பொறுத்தவரையில் அங்குள்ள தமிழர்கள் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு பின்னர் ஒரு தமிழ் தலைமையை இன்னும் அடையாளம் காணவில்லை. எனவே தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக தமிழ் மக்கள் ஆர்வமற்றவர்களாகவே இருக்கின்றனர் என நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் நேற்று திங்கட்கிழமை காலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
தமிழரசு கட்சி இன்னும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக, ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிப்பது தொடர்பாகவோ அல்லது தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாகவோ இன்னும் ஒரு கலந்தாலோசனை இன்று வரையில் செய்யவில்லை. ஊடகங்களில் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக ஒரு சில கருத்துகள் நான் அவதானித்திருக்கிறேன். என்னை பொறுத்தவரையில் அவர்கள் கூறுவதனுடைய பிரதானமான காரணம் தொடர்ச்சியாக ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்கள் வாக்களித்தாலும் தமிழர்களுடைய உரிமைகள் தொடர்ச்சியாக மறுக்கப்பட்டு கொண்டிருக்கிறதன் காரணத்தினால் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்த வேண்டுமென்ற கருத்துகள் ஒரு சிலருடைய கருத்துகள் நிலவுகிறது. என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக முதலாவது தமிழ் பொது வேட்பாளராக ஒருவரை நிறுத்துவது என்பது மிகவும் கடினமான விடயம். ஏனென்று சொன்னால் வடக்கு கிழக்கு மலையக கொழும்பை பொறுத்தவரையில் இருக்கின்ற தமிழர்களை பொறுத்தவரையில் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுக்கு பிறகு ஒரு தமிழ் தலைமையை இன்னும் மக்கள் அடையாளம் காண முடியவில்லை, காணவும் முடியாதென்பது என்னுடைய கருத்து. ஆகவே எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கட்சி தலைவரோ அல்லது பொதுவானவர்களையோ அடையாளம் காண்பதென்பது மிகப்பெரிய ஒரு கடினமான விடயம்.
இலங்கையில் ஒவ்வொரு மாதமும் 25 முதல் 30 இணையதளங்கள் சைபர் தாக்குதலுக்கு உள்ளாவதாக இலங்கை கணனி அவசர பதிலளிப்பு மன்றம் தெரிவித்துள்ளது. இதன் பிரதம தகவல் பராமரிப்பு அதிகாரி நிரோஸ் ஆனந்த இதனை தெரிவித்துள்ளார். அண்மையில் சைபர் தாக்குதல் காரணமாக செயலிழந்த கல்வி அமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதளம் மீளமைக்கப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். போலியான குறுஞ்செய்தி மூலம் இடம்பெறும் மோசடி தொடர்பில் மக்கள் வங்கி தனது வாடிக்கையாளர்களுக்கு விசேட அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த அறிவிப்பில் பண்டிகை காலத்தில் நீங்கள் பெற்ற அல்லது பெற இருக்கும் ஒரு பொருளை பற்றி உங்களுக்கு தெரிவிக்கும் வகையில் உங்கள் தகவல் மற்றும் வங்கி அட்டை விவரங்களை வழங்குமாறு ஒரு மோசடியான குறுஞ்செய்தி பரப்பப்படுகின்றது. எனவே மக்கள் வங்கி வாடிக்கையாளர்கள் தமது தனிப்பட்ட விவரங்கள், வங்கி கணக்கு விவரங்கள், கிரெடிட் அல்லது டெபிட் கார்டு விவரங்கள் அல்லது முழு எண்களை தெரியாத இணையதளங்களுக்கு அல்லது மூன்றாம் தரப்பினருக்கு வழங்குவதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. பண்டிகை காலங்களில் கோழி இறைச்சியின் விலையை வியாபாரிகள் தன்னிச்சையாக உயர்த்தி வருவதாக நுகர்வோர் தெரிவித்துள்ளனர். பண்டிகை காலங்களில் கோழி இறைச்சி மற்றும் முட்டைகளின் விலை குறைக்கப்படும் என அரசாங்கம் உறுதியளித்த போதிலும் அவ்வாறான நிலைமை சந்தையில் காணப்படவில்லை என மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். முன்னர் கோழி இறைச்சியின் விலையானது 1100 ரூபாவாக காணப்பட்டதோடு தற்போது ஒரு கிலோ கோழி இறைச்சியின் விலையானது 1500 ரூபாவாக காணப்படுகின்றது. இதேவேளை அதிகரித்துள்ள இறைச்சி மற்றும் முட்டையின் விலை எதிர்வரும் நாட்களில் குறைக்கப்படும் என கோழி பண்ணையாளர்கள் சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகர தெரிவித்துள்ளார். நாட்டில் வெளிநாட்டு ஒதுக்கம் அதிகரித்துள்ள நிலையில் இறக்குமதி கட்டுப்பாடுகள் படிப்படியாக தளர்த்தப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாப்பிட்டிய தெரிவித்துள்ளார். ருவன்வெல்ல பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் எதிர்காலத்தில் தேவைக்கு ஏற்ப வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு தேவையான அனுமதிகளும் வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். சுற்றுலாத்துறைக்கு தேவையான 750 வேன்கள் மற்றும் 200 பேருந்துகள் இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. வாகன இறக்குமதி தொடர்பில் அரசாங்கம், நிதி அமைச்சு, திரைசேரி என்பன தொடர்ந்தும் ஆராய்ந்து வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். உமா ஓயா பலநோக்கு அபிவிருத்தி திட்டம் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 24ஆம் திகதி உத்தியோகபூர்வமாக மக்களிடம் கையளிக்கப்படவுள்ளது. மேலும் இந்த திட்டத்தை திறந்து வைப்பதற்காக ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அடுத்த வாரம் இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளார் என நீர்ப்பாசன மற்றும் நீர்வளங்கள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மேலும் உமா ஓயா பலநோக்கு அபிவிருத்தி திட்டம் ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மற்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோரின் தலைமையில் திறந்து வைக்கப்படவுள்ளது. வெளிநாட்டு வர்த்தக இயக்குநரகத்தின் இணக்கப்பாட்டின் அடிப்படையில் இலங்கைக்கான வெங்காயம் மீதான ஏற்றுமதி கட்டுப்பாடுகளை இந்திய அரசு நீக்கியுள்ளது. இதன் மூலமாக 10,000 மெட்ரிக் டன் வெங்காய ஏற்றுமதிக்கு இலங்கைக்கு இந்தியா அனுமதி வழங்கியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கைக்கான விதி விலக்களித்ததன் மூலமாக இந்தியாவின் அண்டை நாட்டிற்கு முன்னுரிமை என்ற கொள்கையை இந்தியா மீண்டும் நிரூபித்துள்ளதாக இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்துள்ளது. இது சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கு மேலும் வலு சேர்க்கின்றது. கொரோனா தொற்று பற்றிய உலக சுகாதார நிறுவனம் மற்றும் இலங்கை சுகாதார அமைச்சின் ஆலோசனைகள் தொடர்பாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி தெளிவுபடுத்தியுள்ளார். யாழ் மாவட்டத்தில் நீண்ட காலத்திற்கு பின்னர் கொரோனா தொற்று காரணமாக பெண்ணொருவர் உயிரிழந்துள்ள நிலையில் மக்கள் மத்தியில் தேவையற்ற சந்தேகங்களை தீர்க்கும் வகையில் குறித்த தகவலை அவர் தனது சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார். எனவே அதனை பார்வையிடுவதன் மூலம் அந்த விவரங்களை அறிந்து கொள்ள முடியும். மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்றைய தினம் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் இன்றைய தினம் கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் சில இடங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களில் 75 மில்லிமீட்டர் அளவான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த 3 நாட்களில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் 23 பேர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. காவல்துறை ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த 3 நாட்களில் இடம்பெற்ற 167 வாகன விபத்துகளில் 134 பேர் காயமடைந்துள்ளனர். இந்நிலையில் நேற்று முன்தினம் மாத்திரம் 76 வாகன விபத்துகள் இடம்பெற்றுள்ள நிலையில் 11 பேர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை சித்திரை புத்தாண்டு காலப்பகுதியில் திடீர் விபத்துகளினால் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படும் நோயாளர்களின் எண்ணிக்கை ஒப்பீட்டளவில் 50% குறைவடைந்துள்ளது. கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவின் பணிப்பாளர் வைத்தியர் இந்திக ஜாகொட இதனை தெரிவித்துள்ளார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.